ஆதித்யா ஆன்மீகம் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் ஆதித்யா. இன்னிலிருந்து இந்த ஆதித்யா ஆன்மீக சேனல் தொடர்ந்து செயல்பட போகுது. எதுக்காக அப்படின்னா, ஆன்மீகம் சம்பந்தமான தகவல்களுக்கும் ஆன்மீகம் சம்பந்தமான சந்தேகங்களுக்கும் மேலும் ஜோதிட ரீதியான தகவல்கள் பதிவுகளை இந்த சேனல்ல போட இருக்கேன். வாரப்பலன், மாத பலன், சனிப்பெயர்ச்சி பலன், ஜோதிட சந்தேகங்கள், அதற்கான தகவல் பதில்கள், இந்த மாதிரியான தகவல்களை இதில் நீங்கள் பார்க்க முடியும். அதுபோக ஆன்மீக சம்பந்தமான கோயில்களை பற்றியும் கோயில்களின் தல வரலாறு, மேலும் எந்தெந்த கோயில் எது எதுக்கு சிறப்பான விஷயம், ஒவ்வொரு குறிப்பிட்ட விசேஷ நாட்களுடைய சிறப்புகள், இப்படிப்பட்ட தகவல்கள் எல்லாமே இந்த சேனலில் வர இருக்கு. அதுக்காகவே தான் இந்த ஆதித்ய ஆன்மீகம் சேனல். ஏன் பல ஆன்மீக சேனல்கள் இருந்துக்கிட்டு தான் இருக்குது, நீ என்ன புதுசாக சொல்லிட போற அப்படின்னு கேட்குறவங்களுக்கு இந்த சேனலில் நீங்கள் தெரிஞ்சுக்கிற எல்லா விஷயமும் சுவாரஸ்யமானதாக மட்டும் இல்லாமல் இதுவரை நீங்கள் அதிகம் தெரிஞ்சுக்காத தகவலாக இருக்கும். அதாவது உண்மையான பரிகாரங்கள் என்னென்ன, சில பிரச்சனைகளுக்கான உண்மையான பரிகாரங்கள், எளிய வகை பரிகாரங்கள் என்னென்ன இருக்கும், எந்தெந்த கோயில்கள் இதுக்கு சிறப்பானது, பல கோயில்கள் போய் சுற்றி வந்துட்டு நிறைய பிரச்சனைகள் தீரலை அப்படின்றவங்களுக்கு எளிய முறையில் செய்கிற சில பரிகாரங்களால் தங்கள் வாழ்க்கையில் இருக்க பிரச்சனைகளை இதை இதெல்லாம் மாற்றிக்க முடியும். ஜாதக ரீதியாக சரியாகிற பிரச்சனைகள்ன்றது வேற. சின்ன சின்ன பிரச்சனைகள் நம்ம வாழ்க்கையில சில கோயில்கள் போகிறதுனாலையும் சில வழிபாடுகள் செய்யறதுனாலையும் மாறிடும். அப்படிப்பட்ட பிரச்சனைகளை மாத்துறதுக்கு, அப்படிப்பட்ட பிரச்சனைகளை சரி செய்ய என்னென்ன வழிமுறைகள் இருக்கும் அது எல்லாத்தையும் நான் இதில் சொல்லுவேன். இதை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. இந்த சேனலில் வர தகவல்கள் எல்லாமே கண்டிப்பாக உங்களுக்கு உபயோகமானதாக இருக்கும். நாளை முதல் இந்த சேனலில் புது புது தகவல்களாக புதிய புதிய பதிவுகள் வரப்போகுது. அதுக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த இதில் வர வீடியோஸை உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. நன்றி. வணக்கம்.